Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? அருமையான நிறைய மருத்துவ குணமிக்க இந்த முருங்கைப்பூ வச்சு இன்றைக்கி துவையல் செய்ய போகிறோம். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அதுக்கு ஒரு கப்பு முருங்கைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ துவையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் 8, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு கால் மூடி குறைவான தேங்காய் நான் வந்து பில்லையாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு நம்ம துவையல் வதக்கிறதுக்காக உண்டான வாணலி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அந்த வாணலியில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினதும் நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதிலே சேர்த்திக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பருப்பு வறுபடட்டுன்றதுனால லைட்டாக அதெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வறுத்து விடுங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு, அதில் லைட்டாக வறுபடட்டும். ஒரு 10 செகண்ட் போல் நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து வறுப்பட்ட பிறகு இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம பருப்பு வறுப்பட்ட பொண்ணே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயம், புளி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நல்லா வறுத்து விடுங்க. லைட்டாக கலர் மாறி வரட்டும். இப்போ கழுவி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே க்ளீன் பண்ணி தான் நான் எடுத்து வச்சுருந்தேன் முருங்கைப்பூ. இதை வந்து இப்போ தண்ணியில் விட்டு நல்லா அலசி எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு பிழிஞ்சு சேர்த்திக்கோங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூ எடுத்திருந்தேன். அதில் 1-2 முருங்கைக்கீரை கொழுந்தாக இருந்ததுனால அப்படி விட்டுட்டேன். நீங்கள் வெறும் பூவாக கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். சும்மா நிறைய கீரை சேர்த்தலை, அதில் சும்மா 1-2 கீரை தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. இப்போ இது கூடவே கருவேப்பிலை ஒரு 4 கொத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாசமாக இருக்குங்க. அதனால் நான் ஒரு 4 கொத்து கருவேப்பிலை இது கூடவே சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு புளி அந்த அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சின்னதாக கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த கருவேப்பிலைலாம் சேர்த்துறதுனால ஒரு புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்திருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு, கலர் மாறி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பில்லையும் சேர்த்திக்கோங்க.
நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கினா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இதில் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்திக்கலாம், புதினா சேர்த்திக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக வாசமாகவும் இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்து அதில் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற பொருள் நல்லா ஆறின பிறகு இதில் சேர்த்துட்டு, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்திருக்கோம், அதனால உப்பெல்லாம் சேர்த்த தேவையில்ல. இப்போ தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக வேணும்னா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் நைஸாக இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் ஃபுல்லாக மாற்றிருங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு சட்னி கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கெட்டியாகவே வேணும் துவையல்னு சொல்லி நினச்சிங்கன்னா கெட்டியாகவே அப்படியே இருக்கட்டும்னா அப்படியே விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்க போகிறேன். ஏன்னா இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது, சாதத்தில் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் லூஸாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. யூஸ்வலாக நம்ம எப்பயுமே நார்மலாக தாளிக்கிற மாதிரி ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி நம்ம சேர்த்திட வேண்டியது தான். இல்லை உப்பு மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு போட்டிருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்குது. செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருக்குங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பரான நல்லா அருமையான நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த முருங்கைப்பூவில். ஆனால் முருங்கைப்பூ பிள்ளைங்களை கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி ஒரு தினமும் ஒரு சட்னி விதமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், யூஸ்வலாக நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து தாளித்து கொட்டினோம்னா சூப்பரான நம்மளுடைய முருங்கைப்பூ சட்னி ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.